வணக்கம். ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட கனவு தோட்டத்தில் இருந்த வீடியோ இது வந்து நான் 7ஆம் தேதி எடுத்த வீடியோ. அன்றைக்கி ஒரு சில செடிகள் காமிச்சிருந்தேன், மற்றதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்கு தான். இது ஒரு கத்திரி செடி வந்து நான் எங்கள் நர்சரியில் வாங்கி வீட்டு தோட்டத்துக்காக வச்சுருந்தேன். 30 ரூபாய் அந்த ஒரு செடி. அது கொஞ்சம் நல்லா தூர் பிடிச்சிருக்குது, பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு மிளகா செடி வச்சுருந்தேன், அதுவும் கொஞ்சம் நல்லா இப்போ கிளை அடித்து கொஞ்சம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த மிளகா செடியும் இன்றைக்கி காய்க்க ஆரம்பிக்கும். ஒரு செடி தான். அம்மா வந்து இந்த மார்க்கெட்டில் பஞ்சாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க இந்த கத்திரி செடி மிளகா செடி எல்லாமே. ஆனால் அது வந்து விதற அந்த கன்றுகள் நாற்றுகள் நல்லா இல்லையா என்னன்னு தெரியல. கத்திரி செடி வந்து ஒரு 10 செடி அளவுக்கு வந்து தப்பிச்சிருக்குது. மிளகா செடி பார்த்திங்கன்னா எல்லாமே போயிடுச்சு. அது ஏன்னு தெரில. இன்னொரு வாட்டி நம்ம வாங்கி நடணும், இல்லைன்னா நம்மளே நாற்று போடணும். கத்திரி செடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இதில் உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக இருக்கிறது எல்லாமே கத்திரி செடி தான். மிளகா நாட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 5 அந்த மாதிரி தப்பிச்சிருக்குது. ஸோ நம்ம மற்ற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு 2 பாத்தி எடுத்து நம்மளோட யானை தந்த வெண்டையோட விதை வந்து விதைச்சிருந்தேன். அது நான் மறுபடியும் ஃபார்முக்கு போனேன் ஒரு 4 நாள் கழித்து, இன்னும் முளைப்பு வரல. ஒருவேளை இந்த வீக் வந்தது அப்படின்னாக்கா நான் அதை அப்டேட் காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா வேறு வெண்டை விதை வந்து அந்த இடத்துல போடணும், போட்டு காமிக்கிறேன். நிறைய செடிகள் விதைப்பு பண்ணியிருக்கேன், அடுத்தடுத்த வீடியோஸில் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.